STAR online ASTRO TV, உன்னை சுற்றி நடக்கும் சம்பவங்களை உற்றுப்பார். நீ யார் என்று உனக்கு தெரியும்.
தீதும் நன்றும் பிறர் தரவாரா, பிறர் தரவாரா.
நமது சகோதரர் ஜோதிட பிரம்மம் பிரசன்ன வித்தகர் நாமக்கல்லை சேர்ந்த தென்னரசு அவர்களை உங்கள் முன் பேச வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். ஐயா வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். அனைத்து ஜோதிட சான்றோர்களுக்கும் இனிய மதிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பொதுவாக ஜோதிடம் பார்க்கறதுல நம்ம நிறைய விஷயங்களை சிரமப்பட்டு பார்த்துக்கிட்டு இருக்கோம். ரொம்ப எளிமைப்படுத்திக்கணும். ஜாதகம் பார்க்கறதுக்கு ரொம்ப ரொம்ப எளிமைப்படுத்திக்கணும். கஷ்டப்படாமல் ஜோதிடம் பார்க்கணும். அது சரியா இருக்கணும், அது முக்கியம். இப்போ ரெண்டாம் பாவத்தை பற்றி நாம பேசுகிறோன்னு வச்சுக்கோங்க. ரெண்டாம் பாவாதிபதி 6, 8, 12 மறையக்கூடாது. ரெண்டாம் பாவாதிபதி 6, 8, 12 கொண்டே சேரக்கூடாது. இந்த நிலையில் சுபமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த ஜாதகர்களுக்கு குடும்பம் அமையிறது. ரெண்டாம் பாவ காரகத்துவங்கள் தனம், பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் மிக சிறப்பாக இருக்கும். வருமானங்கிறது நல்லா இருக்கும். ரெண்டாம் பாவாதிபதி 6, 8, 12 மறைஞ்சிட்டாரு, அஸ்தங்கம் ஆகிட்டாரு, நீச்சம் பெற்றுட்டாரு, 6, 8, 12 கூட சேர்ந்துட்டாரு, அல்லது 6, 8, 12 சாரம் பெற்றுட்டாரு, அல்லது 6, 8, 12 மறைஞ்சிட்டார். இவர்களெல்லாம் குடும்பம் அப்படிங்கக்கூடியதில் சின்ன சின்ன விளைவுகளையும் பொருளாதாரம் அப்படிங்கக்கூடியதில் கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படுத்தும். இந்த மாதிரி ஒவ்வொரு பாவத்துக்கும் அதனுடைய காரகத்துவத்தை தனித்தனியாக சாறு பிழிஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. கான்செப்ட் எவ்வளோதான். கெட்டு போகிறது அப்படின்னு சொல்லி சொன்னால் 6, 8, 12 மறையிறது, அஸ்தங்கமாகிறது, நீச்சம் பெறுறது, கடைசியாக வக்கரம் பெறுறது. அந்த கிரகம் ஒரு ராசியினுடைய சந்தியில் நிற்கிறது. இதில் அதிக பாகை வாங்கின கிரகம், குறைந்த பாகை வாங்கிய கிரகம்லாம் சொல்லுவாங்க. அது வேற கான்செப்ட். ஒரு ராசியினுடைய சந்தியில் நின்றுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாலும் அந்த கிரகம் தன்னுடைய ஆதிபத்திய காரகத்தை பலனை இழந்துவிடும். இதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. முழுமையாக செயல்படுத்த முடியாமல் போயிடும். இந்த நிலைகளை கவனத்தில் கொள்ளணும். அது மட்டும் இல்லாமல் ஒரு ராசிக்கு மிருத்யு பாகைன்னு இருக்குது, ஒரு கிரகத்துக்கு மிருத்யு பாகைன்னு இருக்குது. அந்த கிரகம் அந்த நிலையில் நின்றுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் ஆபத்துகளை விளைவிக்கும். இதை கொஞ்சம் கவனத்தில் கொள்ளணும். இப்போ 12 பாவங்களுக்குமே நீங்கள் இந்த மாதிரி பிரித்து பார்த்துக்கணும். இது எளிமையான ஒரு கான்செப்ட். இதை தாண்டி நம்ம படிக்கக்கூடிய விஷயங்கள் ஏட்டு சுரக்காய் கறி கொதவாதெல்லாம் சொல்லுவாங்க. நான் சொல்கிறது 4 கதையை அள்ளி கூட விட்டுட்டு போகலாம். ஆனால் நான் விட்ட கதையெல்லாம் நூலில் இருக்கும். நூலில் இல்லாத எதுவுமே கிடையாது.
ஒரே ஒரு பஞ்சாங்கத்தை வாங்கி வச்சுக்கிட்டு ஜோசியம் சொல்லிட முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க தவறு. நூல்கள் ஏராளமாக உள்ளன. ஒவ்வொரு நூல்களும் ஒவ்வொரு விஷயங்களை சொல்லும். இப்போ புஸ்தகங்களுடைய விலைகள் ரொம்ப அதிகமாகிடுச்சு. முன்னெல்லாம் 10 ரூபாய், 20 ரூபா, 50 ரூபாய் கிடச்சிது. இன்றைக்கி ஒவ்வொரு புத்தகமும் 3000 ரூபா, 4000 ரூபா, 5000 ரூபாய்க்கு வந்துருச்சு ஒழிய புத்தகங்கள் எல்லா புத்தகங்களும் அவைலபிளாக இருக்குது. படிக்கணும். அன்றைய காலகட்டங்களில் பாடல்களாக இருந்துச்சு, ஒரு சில புத்தகங்கள் உரை இல்லாமல் இருந்துச்சு. இன்றைய காலகட்டங்களில் கிட்டத்தட்ட ஒரு 5-6 மூல நூல்களுக்கு தவிர மீதி எல்லா நூல்களுக்குமே உரைகள் வந்துருச்சு. எளிமையாக எல்லோருமே படிக்கலாம். படிங்க. பேசிக்கல் தியரிங்கிறது வந்து ரொம்ப கம்மி உங்களுக்கு. அதை வந்து படிச்சுக்கங்க, இன்க்ளூடிங் கால்குலேஷன் சேர்த்தி. அதை நீங்கள் ஃபண்டமெண்டல் தியரியை எக்காரணம் கொண்டு மறந்துடக்கூடாது, மாற்றிடக்கூடாது. எந்த முறையில் வேணாலும் ஜோதிடம் பார்த்துக்குங்க, ஆனால் ஃபண்டமெண்டல் தியரியை மாற்றிடாதீங்க. ஏன்னா கடைசியில் நீங்கள் ஒரு 10 வருஷம் கழித்து திரும்பி பார்க்குறப்ப உங்களால் ஒரு விஷயத்தை கையாள முடியல அப்படின்னு சொல்லி சொன்னால் ஃபண்டமெண்டல் தியரிக்கு தான் போக வைக்கும். அதனால் ஃபண்டமெண்டல் தியரியை கோட்டை விட்டுறாதீங்க. ஒரு கிரகம் நீச்சமாகிறது, உச்சமாகிறது, ஆட்சி ஆகிறது, மூலத்திரிகோணம் படுறது, எட்செட்ரா எட்செட்ரா, அந்த விஷயங்கள் அனைத்துமே வந்து உங்களுக்கு பலனை சொல்லும். இதில் இந்த கிரகம் இந்த நிலையில் இருக்குது, எந்தெந்த கிரகம் எப்படி இருக்குது அப்படின்னு கூடியது ஒரு ஜாதகத்தில் ராசி சக்கரத்தை பார்க்கக்கூடிய அமைப்பு. அடுத்த நிலை நவாம்ச சக்கரத்தை நாம் பார்ப்போம். நவாம்ச சக்கரத்தை பார்க்கக்கூடிய நிலை. அதுக்கு அடுத்த நிலை கிரக பாதசாரம். இந்த கிரகம் என்ன நிலையில் இருக்குது, என்ன டிகிரியில் இருக்குது அப்படிங்கிறது ரொம்ப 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 முக்கியம். இதை நீங்கள் பார்த்துக்கிட்டீங்கன்னாவே 90% அற்புதமாக பலனை சொல்லி சொல்லலாம். எளிமையாக கையால் கற்றுக்குங்க. கஷ்டப்பட்டு அப்படி பார்க்கணும், இப்படி பார்க்கணும், இப்படி பார்க்கணும் சிரமப்படாதீங்க. எல்லாருமே வந்து பாரம்பரியத்தை விட்டுட்டு வேறு ஸ்டேஜுக்கு நழுவுறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? நம்ம ஜோதிடம் கற்றுக்கொள்ளக்கூடிய முறைகளையும் பார்த்து தெளிவு பெறக்கூடிய முறைகளையும் சரியாக கவனிக்காதனால தான் இதில் சொல்ல முடியல அப்படின்னு சொல்லிட்டு நாம் வந்து வேறு ஏதாவது முறைகளை தேடி ஈஸியாக நம்மளால் பலன் சொல்ல முடியுமான்னு தேடிட்டு இருக்கிறோம். அப்படிலாம் ஒன்றும் தேவைப்படாது. பாரம்பரியத்தில் தான் எல்லாமே மூலக்கூறுகள் இருக்குன்னு. அதனால் பாரம்பரியத்தை கரைச்சி குடிச்சிடுங்க. பேசிக்கலாக இருக்கக்கூடியது உங்களுக்கு இருக்கக்கூடியது தான் 12 லக்கணம், 12 ராசி, 12 ராசியினுடைய தத்துவங்கள், நட்சத்திரங்கள் 27, இதை பேஸ் பண்ணி வரக்கூடியது தான். வேறெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. இதை கரைச்சி குடிச்சிட்டிங்கன்னா எந்தெந்த இடத்துல எப்படி எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கக்கூடியதான் முக்கியம். இதை பயன்படுத்த தெரிஞ்சுக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு ஒரு நாலாம் பாவத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னு வச்சுக்கங்களேன். முன்ன நான் சொன்ன மாதிரியே இந்த நாலாம் பாவாதிபதி என்ன நிலையில் இருக்கிறார், அதுக்கு பலன் பர்சன்டேஜ் மாறுபடும். உச்சம், நீச்சம், அஸ்தங்கம், வேதகனுடைய சாரம் வாங்கி இருக்கிறது, அல்லது அது வாங்கிய சாரநாதன் 6 8 12 மறைஞ்சிருக்கிறது, அல்லது கெட்டு போயிருக்கு, இதுக்கு வந்து மாறும். அப்போ சாரநாதன் ரொம்ப முக்கியம். அதுக்கு வீடு கொடுத்தவன் ரொம்ப ரொம்ப முக்கியம். ரொம்ப கவனிச்சுக்கணும். இந்த ஸ்தானங்களை எடுத்து பார்த்து பலன் சொல்லிங்க. இப்போ நாலாம் அதிபதி சுபமான ஸ்தானங்கள்னு சொல்லக்கூடிய 1ஆம் பாவத்திலேயோ 2ஆம் பாவத்திலேயோ அல்லது 4ஆம் கேந்திர கோணங்கள்லையோ சம்மந்தப்பட்டு பரிவர்த்தனை பெற்றார்னு சொல்லி சொன்னால் அவனுக்கு வீடு, மண், மனை, பூமி, இருக்க இடம் அப்படிங்கக்கூடியது இயல்பாகவே அமைஞ்சிருக்கும். இதை நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கணும். 4ஆம் அதிபதி ஒருத்தனுக்கு நீச்சமாயிட்டான் அப்படின்னு சொல்லி சொன்னால் அவனுக்கு வீடு இருக்காதானா வீடு இருக்கும், மண்மனை பூமி எல்லாமே இருக்கும். அது எதிர்காலத்துக்கு பயன்படுமா படாதா? சரராசியில் இருந்தால் என்ன நிலையை செய்யும், ஸ்திரராசியாக இருந்தால் என்ன நிலையை செய்யும், உபயராசியாக இருந்தால் என்ன நிலையை செய்யும்? இதுதான் அவனுடைய கான்செப்ட். அப்போ 4ஆம் பாவாதிபதி இயல்பான சுப கிரக வீடுகளுக்கு உண்டான பாவகங்கள் இல்லாமல் அசுப பாவங்களுக்கு உண்டான நிலைகளில் பரிவர்த்தனை பெற்றுச்சு அல்லது அதனுடைய சாரத்தை பெற்றுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த 4ஆம் பாவ காரகத்துவங்களை அந்த ஜாதகர் சிரமப்பட்டு அனுபவிப்பார், அல்லது கஷ்டப்பட்டு கொண்டே இருப்பார், அல்லது கிடைக்காமல் போகலாம். உதாரணத்துக்கு 4ஆம் பாவத்தில் சனியோ அல்லது கேதோ இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னால் அவங்களுக்கு பழைய வீடு வாங்க சொல்லி சொல்லுங்கள், கட்டின வீட்டை வாங்க சொல்லி சொல்லுங்கள், லக்ஸுரியான வீட்டை வாங்க வேண்டாம்னு சொல்லி சொல்லுங்கள், அல்லது ஒரு வீடு அழிந்து போன நிலையில் இருக்கக்கூடிய ஒரு வீட்டை வாங்கிட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து லக்ஸுரியான வீட்டை கட்டணும்னா கட்டிக்கலாம் இப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். அதுதான் பரிகாரம். 4ஆம் அதிபதி அல்லது சுக்கிரன் சரராசியில் இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அவங்களுக்கு கட்டிய வீடு ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. கட்டிய வீடாக வாங்கிக்க சொல்லி சொல்லிடுங்க. ஒருத்தர் இயல்பாகவே வந்து அவங்களுக்கு பூர்வீகமாகவே பாரம்பரியமாகவே வந்து வீடுகள் இருக்குது, நிறைய வீடுகள் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னால் 4ஆம் அதிபதி, 5ஆம் அதிபதி, 9ஆம் அதிபதிகள் லக்னாதிபதியோட சம்பந்தம் பெறும் பொழுது அவர்களுக்கு பல இடங்களில் பல வீடுகள் இருக்கும்னு சொல்லி சொல்லணும். இப்போ இந்த மாதிரி சுபஸ்தானம் அசுபஸ்தானம் நாம் எடுக்கக்கூடிய உச்சம் நீச்சம் அஸ்தங்கம் இந்த மாதிரியான ஸ்தானங்கள் பேசிக்கல் விதிமுறைகள், இதுக்குள்ளே எந்த கிரகங்கள் என்ன நிலையில் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கணும். இது மாறவே மாறாது. ஒருத்தன் வீடே இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னால் லக்கணத்துக்கு 4ஆம் இடத்துல சனி கேது மாந்தி நின்றுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் அவனுக்கு முன்னாடி இருந்தவங்க வீடு வச்சுருந்தாங்க, பூர்வீக வீடுகள் இருந்தாலும் கூட அந்த பூர்வீக வீடு இவன் பிறந்ததுக்கு பண்ணி அழிந்து விடும்னு சொல்லி சொல்லணும். இப்போ இதை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். பேசிக்கலான விஷயங்களை மறந்துடாதீங்க. பேசிக்கலான விஷயங்கள் தான் உங்களுக்கு கை கொடுக்கும். இப்போது நிறையா நம்மளுடைய நடைமுறை காலகட்டங்களில் பார்க்கக்கூடிய விஷயங்களில் திருமணம் சார்ந்த விஷயம், குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயம், உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள், ஐ மீன் தொழில் சார்ந்த விஷயங்கள், இவ்வளோ தான் வந்து பெரும்பாலும் நம்மகிட்ட வந்து கேட்கக்கூடியவங்க கேட்கக்கூடியதாக இருக்கும். இப்போ திருமணம் சார்ந்த விஷயங்களில் நிறைய விஷயங்கள் நம்ம இன்றைய காலகட்டங்களில் பார்க்கக்கூடிய விஷயங்கள்லாம் பார்த்தோம்னா காதல் அப்படிங்கக்கூடிய வந்திருக்கும். இந்த காதல் அப்படிங்கக்கூடியதுக்கு 7ஆம் அதிபதி 5ஆம் அதிபதி சம்மந்தப்படுவது.
இது எந்த விதத்தில் வேணாலும் இருக்கலாம். 7ஆம் அதிபதி 5ஆம் அதிபதி வாங்கிய சாரநாதர்கள் 2 பேரும் ஒன்றா சேர்ந்துருக்கலாம். 7ஆம் அதிபதி 5ஆம் அதிபதி 5 7 மாறி இருக்கலாம், பரிவர்த்தனையாக இருக்கலாம். அல்லது அவர்களுக்கு வீடு கொடுத்தவர்கள் சேர்க்கப்பட்டிருக்கலாம். இப்படி இருந்தாலும் காதல் அப்படின்னு சொல்லி வந்துடும். இந்த காதல் அப்படிங்கக்கூடியது வந்து குரு ஒரு ஜாதகத்தில் 3 6 8 12 மறையாமல் சுபஸ்தானங்கள் இருந்துட்டார் அப்படின்னு சொல்லி சொன்னால் பெற்றோர்கள் அந்த காதல் திருமணத்தை அரேஞ்ச் பண்ணி மேரேஜ் பண்ணி வச்சுருவாங்க. இப்படிப்பட்ட காதலுக்குண்டான அமைப்புகள் இருந்து குரு 3 6 8 12 மறைஞ்சிருச்சுன்னா அந்த பொண்ணு வீட்டை விட்டு வெளியே, அந்த பையனோ அல்லது அந்த பொண்ணோ வீட்டை விட்டு வெளியேறி திருமணம் செஞ்சுக்கணும். அவ்வளோதான் கான்செப்ட். எளிமைப்படுத்திக்கிங்க, ரொம்ப சிரமப்பட வேண்டாம். இதை தாண்டி இன்னும் ஒரு சில விதிமுறைகள் இருக்குது. காமத்தால் வரக்கூடிய காதல், அது காதல் அல்ல, அது காமம், அதனால் ஏற்படக்கூடியது. சந்திரன், செவ்வாய், சுக்கிரன் இந்த 3 கிரகங்கள் ஏதாவது ஒரு ரூபத்தில் தொடர்பு பெற்றிருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த ஜாதகத்தில் அந்த மாதிரியான கெட்ட சம்பவங்கள் நடந்துடும், கவனம் தேவை. இன்றைய IT field இருக்கிறவங்களால் லிவிங் டுகெதர் இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடிய ஜாதகங்கள் அந்த மாதிரியான அமைப்புகள் இருக்கும், கொஞ்சம் கவனமாக பார்த்துக்குங்க. அந்த மாதிரியான ஜாதகங்கள் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால், நீங்கள் பக்குவ வயசில் ஒரு பொண்ணு வயசுக்கு வந்துட்டா, ருது ஆகிட்டா அப்படின்னு சொல்லி சொன்னால், ஒரு 12 வயசு முடியுது, 13 வயசு முடியுது அப்படிங்கக்கூடிய காலகட்டம் வரும்பொழுதே அந்த பொண்ணுடைய ஜாதகத்துக்கு கைட்னஸ் கொடுத்து அதிலிருந்து காப்பாற்றுற வழியை சொல்லி அனுப்புங்க. சுக்கிரன், சந்திரன், செவ்வாய் இவர்கள் திரிகோணத்தில் இருந்தாலும் சரி, சமசப்தத்தில் இருந்தாலும் சரி, இவர்கள் ஒன்றுக்கொன்று தொடர்பு பெற்று சார பரிவர்த்தனை பெற்றிருந்தாலும் சரி, இல்லை சாரம் பெற்றிருந்தாலும் சரி, அல்லது இவர்கள் ஒரே வீட்டில் சேர்க்கை பெற்றிருந்தாலும் சரி, இந்த காமத்தால் ஏற்படக்கூடிய விளைவுகள் இருக்கும். இது சின்ன பொண்ணு ஜாதகத்தில் மட்டும் இல்லை, சின்ன பையன் ஜாதகத்தில் மட்டும் இல்லை, எத்தனை வயசு ஆனாலும் அத்தனை வயசுக்கு உண்டான ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணுவது. 40 வயசானாலும் சரி, 50 வயசானாலும் சரி, 60 வயசானாலும் சரி, அந்த காமத்தால் பிரச்சனை ஏற்படும். அந்த தசாபதிகள் வரும்பொழுது நடைமுறை வாழ்க்கையில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். இதை தாண்டி காதலுக்கு ஒரு எக்ஸ்ட்ராடினரி இன்னொரு ரூல், புதன் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய கிரகத்துக்கு 6 8 12 அசுப கிரகங்கள் நின்றுச்சுனாலும் காதல் ஏற்பட்டுடும். ஒரு ஜாதகத்தில் புதன் என்ற வீட்டிற்கு 6 8 12 அசுப கிரகங்கள் நின்றுச்சுனாலும் காதல் ஏற்பட்டுரும். இப்போ அந்த ஜாதகங்களுக்கு நீங்கள் சொல்லணும். இப்போது 7ஆம் அதிபதியோ அல்லது நடப்பு காலகட்டத்தில் நடக்கக்கூடிய திசா புத்தி நடக்கக்கூடிய தசாநாதர்களோ புத்திநாதர்களோ ராகு கேதுகளுக்கோ சனிக்கோ சம்மந்தப்பட்டிருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் மாற்று ஜாதி மாற்று மதமாக இருக்குன்னு சொல்லி சொல்லிடணும். இது தசா புத்தியும் இயக்கம் கவனத்தில் கொள்ள வேண்டும். ரொம்ப ரொம்ப கவனமாக கையாளணும். இப்படிப்பட்ட ஜாதகங்கள் உங்களுக்கு வந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் அப்படிப்பட்ட ஜாதகங்களுக்கு இப்போ விஜயனெல்லாம் பரிகாரம் இல்லைன்னு சொல்லி சொல்லுவார். பரிகாரத்தால் உங்களுக்கு என்ன ஏமாத்தாமல், நான் சொல்கிறது வந்து பரிகாரத்தில் ஏமாத்தாமல் அம்பக்கு வேலை பண்ணாமல் சரியான பரிகாரத்தை சொல்லி அவங்களுக்கு வழி நடத்தி அதிலிருந்து காப்பாற்றி ஒருத்தவங்க வழிகளை தேடுங்க. இது மிக மிக முக்கியம். ஏன்னா நம்மளுடைய குடும்பத்தில் உள்ள ஒருத்தருக்கு இந்த நிலைகள் வந்தால் நாம் அதை தேடுவோம் இல்லையா? அந்த மாதிரி அதே மாதிரி ஒரு ஜாதகத்தில் புதன் சுக்கிரன் 1 7 சம்மந்தப்பட்டுச்சுனாலும் சமசப்தமாக இருந்துச்சாலும் அது லக்கணத்தில் புதனும் அம்ச சக்கரத்தில் புதனும் சுக்கிரனும் ஏழாக சம்மந்தப்பட்டுருச்சாலும் கொஞ்சம் கவனமாக கையாளுங்கள். அம்ச சக்கரத்தில் நான் இது வரைக்கும் இதை சொல்லியிருக்க மாட்டேன், இப்போ தான் சொல்கிறேன். அம்ச சக்கரத்தில் இதே மாதிரி நான் சொன்ன அமைப்புகளோடு சுக்கிரன் சந்திரன் செவ்வாய் சேர்ந்திருந்தாலும் அல்லது புதன் சுக்கிரன் சம்மந்தப்பட்டிருந்தாலும் கூட இந்த காதல் அப்படிங்கக்கூடிய விஷயத்தில் வெள்ளங்கமான காதல்லாம் ஏற்பட்டும் கொஞ்சம் கவனம் தேவை. இதில் வயசுங்கிறது முக்கியம் கிடையாது. நான் சொன்ன மாதிரி எத்தனை வயசானாலும் அந்த பிராபலத்தை உண்டு பண்ணும் கொஞ்சம் கவனம் தேவை. அப்போ அந்த காலகட்டத்தில் என்ன பண்ணணும் அப்படிங்கக்கூடியதை செஞ்சு என்னை பொறுத்த வரைக்கும் சாமானியமான விஷயத்தில் சரி பண்ண முடியாது, மாந்திரியத்தில் சரி பண்ணிக்கிங்க, நல்ல ஆட்கள்கிட்ட போயிருங்க, ஏமாந்துடாதீங்க, அது முக்கியம். ஒரு கால் வாடிக்கையாளர் கேட்டுக்கிட்டீங்கன்னா நல்ல ஜோசியர்கிட்ட போய் கைட்னஸ் கேட்டு அவங்க சொல்கிற மாதிரி ஃபாலோ பண்ணி அதை தப்பிக்கிறதுக்கும் வழியை தேடிக்கிங்க. இதில் என்னுடைய பையன் தங்கம், என்னுடைய பையன் வைரம்னு சொல்கிறதுக்கெல்லாம் எதுவும் கிடையாதுங்க. கிரகம் இப்போ இப்படி இருந்துருச்சுன்னா அதனுடைய கோளாறு அதை செய்யத்தான் செய்யும். இது எங்கிருந்து வந்தது? இதுதான் போன ஜென்ம கர்மான்னு சொல்லி சொல்லக்கூடியது. நம்மளுடைய மூதாதையர்கள் என்ன குற்றங்கள் செய்தார்களோ அதை சார்ந்து தான் இந்த ஜென்மத்தில் நம்மளுடைய ஜாதகத்துடைய கிரக அமைப்பு அமையும். அந்த கிரக அமைப்பை சார்ந்து தான் அந்த தசாபதிகள் இயங்கும். அந்த தசாபதிகளை சார்ந்து தான் அந்த பையன் அந்த பொண்ணும் இயங்கிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ அந்த கிரக அமைப்புகள் அசுபமான இடத்துல, அசுபமான இடம் மீன்ஸ் நான் சொல்கிறது காதலுக்கு அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய விஷயங்கள்ல 3, 7, 11 ஸ்தானங்களில் வந்து ஒரு வக்ரமான கிரகங்கள் சம்மந்தப்பட்டுருச்சுன்னா அந்த சம்மந்தப்பட்ட ஜாதகனுடைய காமம் அப்படிங்கக்கூடிய வக்ரமான காமமாக இருக்கும். இதெல்லாம் நாம் பார்த்துக்கணும். இப்போ அந்த ஜாதகம் எப்படிப்பட்டதாக இருக்குது, அதுக்கு இந்த காலகட்டத்தில் எந்த மாதிரி நிலைகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லி பார்க்கணும். இப்போ இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்து அதுக்கான வழிகளை தேடிட்டிங்கன்னா இன்றைய காலகட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த சீரழிவுகள் இருக்காது. அதுக்கு நாம் ஜோதிடர்கள் ஒரு பொறுப்பாக இருக்கணும்னு தான் என்னுடைய தாழ்மையான கருத்து. ஓகே, இப்போது இந்த காதலை தாண்டி ஒரு திருமணம் அப்படிங்கக்கூடியது நடக்கிறது அப்படின்னு சொல்லி சொன்னால் காலையில் பேசணும் கூட சொல்லியிருந்தாங்க. திருமணம் நடக்கக்கூடிய காலகட்டங்கள் சொல்லியிருந்தாங்க. குரு சுக்கிரன் இவர்கள் குருவுக்கு 5, 9 அல்லது சுக்கிரனுக்கு 1, 7, குருவுக்கு 5, 9 அல்லது சுக்கிரனுக்கு 1, 7 ஜாதகத்தில் கலஸ்தர ஸ்தானாதிபதினு சொல்லி சொல்லக்கூடிய கிரகம் இருக்கு இல்லைங்களா, அந்த கிரகங்கள் வரும்பொழுது திருமணத்தை நடத்தி கொடுத்தா காலகட்டமாக இருக்கும். அந்தந்த காலகட்டங்கள் வரும்பொழுது கோச்சாரத்தில் அந்த காலகட்டத்தை நிர்ணயம் பண்ணி திருமணத்தை செய்யறதுக்கு நாள் குறித்து கொடுங்க, அல்லது திருமணத்துக்குண்டான காரியங்களை ஈடுபாடு செய்ய சொல்லுங்கள். ரொம்ப ஈஸியாக சக்ஸஸ்ஃபுல் ஆகும். இப்போ காலையில் பேசினவங்க திருமணமே நடக்காமல் இருக்கிறதுக்குண்டான ஜாதகங்களுக்கு சொல்லியிருந்தார் இல்லைங்களா, இந்த மாதிரியான அவர் தனக்கோடி கூட சொல்லியிருந்தார், அந்த ரிசர்ச் பண்ணியிருந்தேன்னு சொல்லியிருந்தார். அப்போ அந்த மாதிரியான ஜாதகங்கள்ங்கிறது விளைவுகள் தனியாக இருக்கும், அதுக்குள்ளே நாம் போக வேண்டாம். அந்த திருமணம் நடக்காதுங்கிற ஜாதகத்தை விட்டலாம், திருமணம் நடக்கக்கூடிய ஜாதகங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய ஜாதகம். என்னை பொறுத்த வரைக்கும் 100% ஆண் ஆணாக பிறந்த ஜாதகம், பெண் பெண்ணாக பிறந்த ஜாதகத்துக்கு திருமணம் இல்லை, குழந்தை பாக்கியம் இல்லை அப்படிங்கிறதெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. சரியான வழிமுறைகளை தேடணும். ஜோதிடம் அதுக்கு வழிகாட்டி இருக்குது. அந்த வழிகளை தேடினீங்கன்னா அந்த வழிகளின்படி நீங்கள் போகும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே கிடைக்கும். இன்றைக்கி வந்து டெஸ்ட் டியூப் பேபி லெவலுக்கு வந்துட்டாங்க. அது வேறு மாதிரியான தன்மைகள் கொண்டது. எப்படி அந்த குழந்தை பார்க்குது இல்லைங்களா அப்படிங்கிற மாதிரி தன்மைகளை கொண்டாந்துட்டாங்க. அதனால் காலாகாலத்தில் எந்தெந்த காலகட்டத்தில் திருமணம் நடக்கும் அப்படிங்கக்கூடியதை 50% ஜாதகங்களை ஈஸியாக சொல்ல முடியும், 50% ஜாதகங்களை ஈஸியாக சொல்ல முடியாது. ஆனாலும் கூட அந்த திருமணத்துக்குண்டான சம்மந்தப்பட்ட பாவகங்கள், சம்மந்தப்பட்ட கிரகங்கள், தொடர்புகள் எந்தெந்த பாவகத்துக்கு வருதோ அந்த காலகட்டங்களில் திருமணத்தை நடத்தி வைக்கும். அதை நீங்கள் தான் பார்த்துக்கணும். கண்டிப்பாக திருமணத்தை நடத்தி வைக்கும். எப்படி வாழைப்பழம் பழுக்கலைன்னா புகை போட்டு பழுக்க வைக்கிறோமோ அதே மாதிரி பரிகாரங்கள் முறையில் எந்த மெத்தடில் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கங்க, எப்படி வேணாலும் யூஸ் பண்ணிக்கிங்க. சரியான வழிமுறைகளை பின்பற்றும் பொழுது அதுக்கான பலாபலன் கிடைத்தே தீரும். ஓகேங்களா? இதை வந்து பரிகாரத்தை ஊக்குவிக்கிறேன் அப்படின்லாம் சொல்லி சொல்ல, பிரச்சனை இருந்தால் பிரச்சனையை சரி பண்ண தேடுவீங்களா, அதுக்கு பேர் தான் பரிகாரம். எந்த பிரச்சனையாலும் பிரச்சனையை சரி பண்ண தேடுறதுக்கு பேர் பரிகாரம், அவ்வளோதான். அது சரியான முறையில் தேடுங்க. அது தேடும்போது அதனுடைய விளைவுகள் ஈஸியாக உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக கிடைக்கும். இப்போ ஒருத்தருக்கு தொழில் அமையலை அப்படின்னு சொல்லி நாம் நினைக்கிறோம், உத்தியோகம் அமையலை அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம். அப்போ தொழில்காரகன் சொல்லி சொல்லக்கூடிய கிரகம், கர்மக்காரகன் சொல்லி சொல்லக்கூடிய கிரகம் சனி பகவான், உத்தியோகக்காரன் சொல்லி சொல்லக்கூடிய கிரகம் செவ்வாய் பகவான். இப்போ தொழில் சார்ந்த விஷயங்களில் சுய தொழில் செய்யும் பொழுது அது சரியாக அமையலை அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியவங்க ஒரு ரூட் இருக்கும். அதுக்குள்ள நான் போகவே இல்லை. நல்ல நிலையிலிருந்து தொழில் அமையாமல் இருக்கும், தசாபதிகள் அல்லது ஏதாவது சூழ்நிலைகளுடைய காரணமாக அமையாமல் இருக்கும். நல்ல நிலைகளில் கிரகங்கள் இருந்து உத்தியோகம் கிடைக்காம இருக்கும். அப்படிப்பட்டவர்களுக்கு தொழில் அப்படின்னு சொல்லி சொன்னால் சனிக்குண்டான பிரீதியை அதற்குண்டான அதிதேவதைகளையும் வழிபாடு பண்ண சொல்லி சொல்லுங்கள். உத்தியோகம் அப்படின்னு சொல்லி சொன்னால் செவ்வாய்க்குண்டான பிரீதியும் செவ்வாய்க்குண்டான அதிதேவதையும் வழிபாடு பண்ண சொல்லி சொல்லுங்க. முறையாக எந்தெந்த காலகட்டத்தில் அந்த ஜாதக ரீதியில் வழிபாடு பண்ணுங்கிறத நீங்கள் அறிஞ்சு அந்த காலகட்டத்தை குறித்து கொடுங்க. அந்த காலகட்டத்தை அந்த வழிபாடுகள் செய்யும் பொழுது பலாபலன் நிச்சயம் உறுதியாக கிடைக்கும். அப்போ தொழிலுக்கு உத்தியோகத்துக்கும் தீர்வு கிடைச்சிருச்சு. இப்போது யாருக்கு தொழில் அமைவதில் சிக்கல் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னால், ஒருத்தருடைய ஜாதகத்தில் 2 கூடையும் கெட்டு போயிட்டாங்க, 5 கூடையும் கெட்டு போயிட்டாங்க, 9 கூடையும் கெட்டு போயிட்டாங்க, 11 கூடையும் கெட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய ஜாதகம் கெட்டு போயிட்டாங்கன்னு சொல்லி சொன்னால், நான் சொல்கிறது 6 8 12 மறையிறது, முடிச்சிட்டுங்களா? 6 8 12 மறையிறது, நீச்சமாகிறது, அஸ்தங்கமாகிறது, வேதகனுடைய சாரத்தை பெறுவது, இந்த மாதிரி நிலைகள் இருக்கக்கூடியது. அந்த நிலைகள் அந்த கிரகம் இருந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த ஜாதகர் தொழில் செய்யக்கூடாது. செஞ்சார்னா நஷ்டம் ஏற்பட்டுரும். தொழில் செய்வார் செய்யாரு எல்லாருமே தொழில் செய்யலாம், எல்லாருமே ஏதாவது ஒரு வேலைக்கு போகலாம்.
இப்போது எப்படி நம்ம வந்து படிக்கக்கூடிய படிப்புங்கக்கூடியது எல்லாருமே படிக்கிறோமோ அந்த மாதிரி வந்து எல்லாருமே தொழில் செய்யலாம், எல்லாருமே உத்தியோகத்துக்கு போகலாம், அதில் பிரச்சனை இல்லை. நான் இப்படிப்பட்ட தொழில் செய்வேனா, நான் இப்படிப்பட்ட உத்தியோகம் பார்ப்பனா அப்படின்னு சொல்லி இப்படிப்பட்டது எனக்கு வேணும்னு கேட்குறீங்க பார்த்தீங்களா, அது உங்கள் ஜாதகத்தில் இருக்கணும், அது முக்கியம். அதனால் தொழில் அமையறதுலையோ அமையாததுலையோ சிக்கல்லாம் இல்லை, அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடியது அந்த ஜாதகத்தில் இருக்கா, அந்த ஜாதக ரீதியாக நீங்கள் எதிர்பார்க்குறீங்களா அப்படிங்கக்கூடியதுதான். அப்போது அந்த கிரக அமைப்பு கெடாமல் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் அவர்கள் சுய தொழில் செய்யலாம், நல்ல முன்னேற்றத்தை காணலாம், ஒன்றும் பிரச்சனை இருக்காது. இந்த நான் முன்ன சொன்ன மாதிரி அதை கெட்டு போயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால், சுயதொழில் செஞ்சாங்கன்னு சொல்லி சொன்னால், என்றாக இருந்தாலும் தசாபுத்தி வரக்கூடிய காலகட்டம் லேப்ஸ் ஆகி டோட்டலாக சாப்டர் க்ளோஸ் பண்ணிட்டு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அப்போ அப்படிப்பட்ட ஜாதகர்களுக்கு தொழிலை ரெக்கமெண்ட் பண்ணாதீங்க. சரி, கூட்டு தொழில் செஞ்சால் நான் மேலே வர முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. நம்ம அனுபவங்களில் பார்க்குறோம். சார், இவ்வளோ காலமாக நான் வந்து சொந்த தொழில் செஞ்சுக்கிட்டு இருந்தேன், உங்களை மாதிரி ஜோதிடர்கள்லாம் சொன்னாங்க, நான் வந்து கிரேட் ஜோசியர்னு சொல்லி சொல்கிறவங்களாம் பார்த்துட்டேன், எல்லாருமே தொழில் செய்ய சொல்லி சொன்னாங்க, நீங்கள் தான் தொழில் வேணான்னு சொல்லி சொல்கிறீங்க அப்படின்னு அனுபவத்தில் வரும்போது சொல்லுவாங்க. அப்போ அவ்வளோ பேரும் சொன்னாங்கல்ல, ஏன் இங்கே தோற்று போய் வந்து நிற்கிறேன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. அவ்வளோ பேரும் சொல்லியிருக்காங்க, நீ ஜெயிச்சிருக்கணும், இந்த இடத்துல ஏன் தோற்று போயிருக்கணும், உன் கிரக அமைப்பு. அதனால் நான் இவ்வளோ காலமாக தொழில் சொந்த தொழில் போட்டு செஞ்சுட்டு நான் இன்றைக்கி வந்து எப்படிங்க அடுத்தவங்கள்ட்ட போய் வேலைக்கு போகிறதுன்னு சொல்லி கேள்வி கேட்பாங்க. சார், இதுதான் ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய நியதி. உன்னுடைய ஜாதகப்படி சொந்த தொழில் செய்யினா லாஸ் ஆகும். இந்த காலகட்டத்துக்கு மேலே நீ சுய தொழில் செய்கிறத விட்டுட்டு அடுத்தவங்ககிட்ட வேலைக்கு போகிறது நல்லது. அல்லது இயல்பாக எதுவும் முதலீடு போடாமல் தொழில் அப்படின்னு சொல்லி ஏதாவது இருந்துச்சுன்னா அந்த தொழில் செஞ்சுக்கலாம். அது எந்த தொழிலாக வேணாலும் இன்றைக்கி நிறையா தொழில்கள் இருக்குது, அது வேறு சமாச்சாரம், அதுக்குள்ளே நாம் போகவே விரும்பல. 1008 தொழில்கள் இருக்குது, அதுக்குள்ளே போய்க்கலாம். அப்படி போயிட்டாங்கன்னு சொல்லி சொன்னால் அத்தனையுமே லாபமாக அவர்களுக்கு முடியும். முதலீடு போட்டு செஞ்சால் மட்டும்தான் நஷ்டமாகும்.
வந்துச்சு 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 வந்துச்சு.
கரண்ட் வந்துருச்சு.
ஓகே, ஒன்றா வந்துச்சு, கண்டினியூ பண்ணுங்கண்ணா.
அப்போது உத்தியோகம் அப்படின்னு சொல்லி நாம் பார்க்குறப்ப ஆறாம் பாவம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் நீங்கள் படித்த விதத்தில் வேறு வேறு பாவங்களை சொல்லுவீங்க. மேபி அது உங்களுடைய விருப்பம், அதுக்குள்ளே நான் தலையிட விரும்பல. உத்தியோகம் அப்படின்னு சொல்லி சொன்னால் ஆறாம் பாவம். இந்த உத்தியோகம் சம்மந்தப்பட்டது ஒரு ஜாதகத்தில் 2 குடையவன் 10 குடையவன் ஆறாம் பாவத்துக்கு சம்மந்தப்பட்டான்னு சொல்லி சொன்னால் அவங்களை உத்தியோகத்துக்கு போக சொல்லி சொல்லுங்கள். அப்படி இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னால் அரசு உத்தியோகம் அப்படின்னு சொல்லி சொன்னால் நமக்கு வந்து ராஜ பாவங்கள்னு சொல்லியிருக்கீங்க, 1 5 9 மேசம், சிம்மம் ப்ளஸ் தனுசு, இந்த ராசிகளில். அடுத்தது சந்திரனுடைய வீடு, சூரியனோட வீடு, அதுதான் முன்னே 5ல் சொல்லியாச்சு. ப்ளஸ் விருச்சிகம் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய வீடு, துலான்னு சொல்லி சொல்லக்கூடிய வீடு, கும்பம்னு சொல்லி சொல்லக்கூடிய வீடு. இந்த வீடுகளில் சூரியன், சந்திரன், செவ்வாய், குரு இவர்கள் எவரேனும் மாறி இருந்தால் அரசு உத்தியோகம் உண்டு. சிம்பிளி கான்செப்ட், அவ்வளோதான். இவர்களுக்கு அரசு உத்தியோகம் உண்டு. என்ன உத்தியோகம் தான் அப்புறம் நீங்கள் தேடிக்கிங்க. புரியலைங்களா? மேச லக்கணம், மேச ராசி, சிம்ம ராசி, தனுசு ராசி, இந்த 3 வீடுகளில் எழுதிக்கிங்க. மேசம், சிம்மம், தனுசுன்னு எழுதிக்கிங்க. துலாம், விருச்சிகம், கும்பம், இந்த வீடுகளில் சூரியன், சந்திரன், செவ்வாய், குரு இந்த கிரகங்கள் எப்படி மாறி இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு வீட்டில் ஏதாவது ஒரு கிரகம் எங்கே இருந்தாலும் சரி, இவர்களுக்கு அரசு உத்தியோகம் உண்டு. சிம்பிளி கான்செப்ட், இவர்களுக்கு அரசு உத்தியோகம் உண்டு. பையன் படிக்கவே இல்லை, அரசு உத்தியோகம் கிடைக்குன்னா அப்பா செத்து போய் கூட அரசு உத்தியோகம் கிடைக்கும். அதை பற்றி நீங்கள் கவலைப்படணும் அவசியம் கிடையாது. ஓகேங்களா? கிடைக்கும். கான்செப்ட் இவ்வளோ தான், கிடைக்கும். அதுக்கு நீ என்ன பண்ணுவோ அதை தேடிக்க. நான் ஐஏஎஸ்க்கு உண்டான படிப்பு படிக்காமல், எம்பிபிஎஸ் டாக்டர் உண்டான படிப்பு படிக்காமல், வக்கீலுக்கு உண்டான படிப்பு படிக்காமல் நான் இது ஆகணும்னு நினைக்கக்கூடாது. அதுக்கு நான் தகுதி வளர்த்தி அது கிடைக்குமா? கிடைக்கும். ஓகேங்களா? இந்த மாதிரி ஜோதிடத்தை எளிமைப்படுத்திக்கிங்க. இது நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறப்ப உங்களுக்கு கஷ்டமாக இருக்க மாதிரி தெரியும், ஆனால் 100% சரியாக இருக்கும். ரொம்ப எளிமையாக அப்படியே பார்த்த உடனே, சார்ட்டை பார்த்த உடனே 90% ரிசல்ட் உங்களால் கொடுக்க முடியும். அதுக்கப்புறம் இங்கே சாரம் அப்படிங்கக்கூடியதுக்குள்ளே போய் அதனுடைய அதிபதிகள் எங்கே நிற்கிறாங்க, 6 8 12 நிற்கிறாங்களா அல்லது நீச்சம் ஆயிட்டாங்களா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு, எப்பவுமே ஒரு பாவத்தினுடைய அதிபதி, ஒரு திசாபதி நடத்தக்கூடிய அதிபதி அப்படிங்கக்கூடியவங்க வந்து 6 8 12 மறையக்கூடாது. அவர் வாங்கிய சாரநாதத்தில் 6 8 12 மறையக்கூடாது. இதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஒரு அதே மாதிரி எப்படி இந்த பாவகங்களுக்கு நான் இப்போ சொன்னனோ அந்த திசா புத்திகளை 6 8 12 நடத்தக்கூடாதுன்னு சொல்லி சொன்னோம், அதே மாதிரி ஒரு திசை நடக்கக்கூடிய திசை, ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஒரு சந்திர திசை நடக்குது, எக்ஸாம்பிளுக்கு தான் சொல்லி சொல்கிறேன். மேசத்தில் சந்திரன் தசை நடக்குது. இந்த சந்திரனுக்கு 6 8 12 ஒரு புத்தி நடந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த புத்தி சரியாக இருக்காது. 3 5 7 அப்படிங்கக்கூடிய பாவகத்திலிருந்து தசை நடந்துச்சுனாலும் திசை புத்தி அந்த புத்தி சரியாக இருக்காது. மீதி எந்த ஸ்தானத்துல சுபத்தை சொல்லுங்க. அதே மாதிரி காமன் தியரி, ரிஷபத்தில் எந்த கிரகம் நின்று திசை புத்தி நடத்தினாலும் சுபத்தை சொல்லுங்க. ரிஷபத்தில் எந்த கிரகம் நின்று திசை புத்தி நடத்தினாலும் சுபத்தை சொல்லுங்கள். அதுக்காக மரணம் நடக்கூடிய சொல்லாம விட்டுறக்கூடாது, அதையும் கவனிச்சுக்கணும். அதிகபட்சமாக 90% சுபத்தை சொல்லுங்கள். கும்பத்தில் எந்த கிரகம் நின்று திசை புத்தி நடத்தினாலும் சுபத்தை சொல்லாதீர்கள்.
அசுபத்தை சொல்லுன்னு சொல்ல, சுபத்தை சொல்லாதீர்கள். கும்பத்தில் எந்த கிரகம் நின்று திசை புத்தி நடத்தினாலும் சுபத்தை சொல்லாதீர்கள், எங்கேயாவது காலை வாரி விட்டு போயிடும். இது பேசிக்கல் அடிப்படை தேரி, இதெல்லாம் மறந்துடக்கூடாது. அது என்ன சாரம் வேணாலும் வாங்கியிருக்கலாம். அதே போல குரு, சுக்கிரன், புதன், சந்திரன் இவர் இயல்பா சுபகிரகங்கள்னு சொல்லி சொல்லக்கூடியவங்க. இதுல குருவும் சுக்கிரனும் ரிஷபத்தில் இருந்துட்டாங்கன்னு சொல்லி சொன்னால் அவனுக்கு பொருளாதார வரவு இருந்துக்கிட்டே இருக்கும். நான் முன்ன சொன்ன கான்செப்ட், எந்த லக்கணமாக இருந்தால் அந்த 2 கூடையும் கெட்டு போயிருந்தாலும் சரி, 5 கூடையும் கெட்டு போயிருந்தாலும் சரி, 9 கூடையும் கெட்டு போயிருந்தாலும் சரி, சவுண்டு வேறு மாதிரி வருது, கெட்டு போயிருந்தாலும் சரி, 11 கூடையும் கெட்டு போயிருந்தாலும் சரி, ரிஷபத்தில் குருவும் சுக்கிரனோ அல்லது குருவும் புதனோ அல்லது புதனும் சுக்கிரனோ நின்று விட்டால் தனம் வந்து கொண்டே இருக்கும். இவங்களுக்கு நீங்கள் தசாபுத்தி பார்த்தெல்லாம் பலன் சொல்ல தேவையில்லை, எப்படி பணம் வருதுன்னு தெரியாது, வந்துக்கிட்டே இருக்கும். கடன் இருக்குமா, அது வேறு. பணம் வர்றதுக்கு அது எனக்கு பணமே வரலன்னு சொல்லி ஒருத்தன் வந்து நிற்கிறவனுக்கு இவனுக்கு உள்ள வித்தியாசத்தை தெரிஞ்சுக்கிங்க. அதே போல் ஒரு ஜாதகத்தில் ஜாதகத்தை தொட்ட உடனே எப்பவுமே நீங்கள் பார்க்க வேண்டியது, இந்த குடும்பத்தில் நோய் நொடிகள் இருக்குமா இருக்காதா அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்க்கக்கூடிய ஒரு ரூல். லக்கணம் லக்கண அதிபதி கெட்டிருக்கக்கூடாது, சூரியன் கெட்டிருக்கக்கூடாது, சந்திரன் கெட்டிருக்கக்கூடாது, குரு கெட்டிருக்கக்கூடாது. இவர்கள் கெட்டுட்டாங்கன்னு சொல்லி சொன்னால் அந்த குடும்பத்தில் நிச்சயமாக அந்த ஜாதகனுக்கு 40 வயது வரக்கூடிய காலகட்டங்களில் கண்டிப்பாக ஜாதகனுக்கோ அவர் குடும்பத்தில் உள்ளவர்களுக்கோ நோய்வாய்ப்பட்டு இருப்பார்கள் அப்படின்னு சொல்லி சொல்லணும். இவர்கள் குடும்பத்தில் ஹாஸ்பிட்டல் போயே தீருவாங்க, நோய் நொடிகள் இருக்கும், நோய் நொடி பிரச்சனை இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லணும். எப்படிப்பட்ட கிரக அமைப்புகள் இருந்து தசாபதி நடத்தினாலும் கூட, சிறப்பான தசாபதிகள் நடத்தினாலும் கூட, நான் சொன்னேன் லக்கண புள்ளியோ லக்கண அதிபதியோ சூரியனோ சந்திரனோ குருவோ கெட்டு விட்டாங்கன்னு சொல்லி சொன்னால் அவனுக்கு தீராத வியாதி உண்டு பண்ணிவிடும். ஞாபகத்தில் வச்சுங்க, அவனுக்கு வியாதியை தீர்க்க முடியாது. சூரியன் சந்திரன் குரு கெடாமல் இருந்தால் அந்த வியாதியை தீர்த்து கொள்ள முடியும். கேன்சராக இருந்தால் கூட சரி செய்து கொள்ள முடியும். சூரியன் சந்திரன் குரு அவனுடைய ஜாதகத்தில் கெடுல நல்ல நிலையில் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் கேன்சராக இருந்தாலும் சரி செய்து கொள்ள முடியும். இவர்கள் கெட்டுவிட்டால் சாதாரண ஒரு கேஸ்ட்ரிட்டிக் ப்ராப்ளம் கூட அவனுக்கு மேன்மையான ஒரு வியாதி கொடுத்து தீராத வியாதியை கொண்டாந்து நிறுத்திடும். இதை கொஞ்சம் ஞாபகத்தை வச்சு இப்படி எளிமையாக எடுத்து பழகுங்க ஜாதகத்தை, ஜோதிடத்தை கையாளுங்க. கஷ்டம்லாம் இல்லை. நாம் இது கஷ்டமான போக்கிலேயே பார்த்துக்கிட்டு இருக்கனால தான் வந்து கஷ்டமாக தெரியுது. ஒவ்வொரு கான்செப்டும் 12 பாவங்களுக்கும் ஒரு 10 10 ரூல் ஞாபகத்தில் வச்சுங்க போதும். வாழ்நாள் ஃபுல்லாக அதை நீங்கள் பலன் அடிச்சு நொறுக்கி எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். அதிகபட்சம் வந்து ஒரு 12 பாவத்துக்கு 120 ரூல் நீங்கள் மனப்பாடம் பண்ண வேண்டியதாக இருக்கும், அவ்வளோதான். மனப்பாடம் பண்ணிட்டீங்கன்னா பெரிய விதத்திலலாம் சிரமம் இருக்காது. அழகாக எளிமையாக கையாள முடியும் ஜோதிடத்தை.
ஓகே. அப்போ அந்த மாதிரியான அமைப்புகள் நீங்கள் அந்த ரூலை எடுத்து வச்சுக்கணும். ஒன்று ஒன்றுக்கு ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கணும், அது முக்கியம். ஓகேங்களா? எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா சிறப்பாக நீங்கள் வந்து ஜோதிடம் சொல்ல முடியும். அதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையும் நீங்கள் கையாளும் பொழுது இவங்க முன்னாடி வந்து உட்காந்துருக்குங்க, வசதியானவங்க உட்காந்துருக்காங்க, ஏழ்மையானவங்க உட்காந்துருக்காங்க பார்க்க வேண்டாம். ஜோதிடம் என்ன சொல்லுதோ அதை அப்படியே சொல்லி பழகுங்க, நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. இது வரைக்கும் வாய்ப்பு அளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறேன். நன்றிங்க. என்னுடைய ஃபோன் நம்பர், என்னுடைய செல் நம்பர் 9443259503. இன்னொரு நம்பர் 9994645044. நன்றிங்க.
தென்னிந்திய ஜோதிட ஆராய்ச்சியாளர் பேரமைப்பினுடைய தீபாவளி சிறப்பு கருத்தரங்கிற்கு முதல் முதலாக வருகை தந்த தென்னரசு அவர்களுக்கு ஜோதிட பேராசிரியர் இரும்பால விஜயன் அவர்கள் பொன்னாடை போத்தி கௌரவிப்பார்.